மீனா செய்யற தப்ப திருத்திக்கிட்டு வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும் உண்மைய உடைச்சு சொன்னா நல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. மனோஜை ஏமாத்துறதுக்காக பேய் விஷயம் போடுற ரோஹிணி விஜயாவை ஏமாத்துறதுக்காகவும் பேய் விஷயம் போடுறாங்க. கிருஷி கிட்டையும் சொல்லி பாட்டி வரும்போது பேய் மாதிரி பயமுறுத்துறான்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதே மாதிரி விஜயா ராத்திரி தண்ணி குடிக்கலாம்னு சொல்லி ரூம்ல இருந்து கிச்சனுக்கு வெளியில வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கிறிஷ் தான் முகத்துல டார்ச் லைட் அடிச்சுக்கிட்டு இஹிஹிஹின்னு சிரிக்கிறான். விஜயா இத பார்த்த உடனே பயந்து அலறாங்க. அதே மாதிரி ரோஹிணியும் தலையை விரிச்சுக்கிட்டு டார்ச்ச மூஞ்சில அடிச்சுக்கிட்டு விஜயாவை பேய் மாதிரி பயமுறுத்துறாங்க. விஜயா கிறிஷ பார்த்த பயத்துல அதிர்ச்சியில நிக்கும் போது ரோஹிணியும் பின்னாடியே வரவும் நான் தான் கல்யாணி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னதை கேட்ட உடனேயே பேய் பேய் பேயின்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுல இருக்க எல்லாரும் பதறி அடிச்சுக்கிட்டு எந்திரிச்சு ஓடி வர்றாங்க. மீனா உடனே லைட்டை போட்டு பார்த்தோன்னே பார்த்தா ரோஹிணியும் கிருஷ்ணன் நிக்கிறாங்க. விஜயா அதிர்ச்சியிலையும் பேய பார்த்த பயத்திலையும் அப்படி உறைஞ்சு போய் கத்திக்கிட்டு நிக்கிறாங்க. முத்து போய், அம்மா பயப்படாதீங்க, பேயெல்லாம் இல்ல, ஒண்ணும் இல்லம்மா, பயப்படாதீங்க அப்படின்னு முத்துவும் அண்ணாமலையும் விஜயாவுக்கு தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மீனா சொல்றாங்க. மீனா வேகமா வந்து ரோஹிணிக்கு ஓங்கி ஒரு அறை விட்டது மட்டும் பத்தாது, கிறிஷையும் ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்க அம்மா தான் உனக்கு சொல்லி கெடுக்கிறான்னா அதுக்காக பெரியவங்களை இப்படியா பயமுறுத்துவேன்? அவங்க பார் சுயநினைவு இல்லாத அளவுக்கு பயந்து போய் உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. ஏ ரோஹிணி, உனக்கு புத்தி கித்தி கெட்டு போச்சா? உன் பையன் கிறிஷ இந்த வீட்டுல கொண்டு வந்து வளர்க்கணும்ன்றது உன்னோட ஆசைதான், சரிதான், அதுக்கெல்லாம் நான் சப்போர்ட் பண்றேன். அதுக்காக வீட்டுல இருக்க பெரியவங்களை இப்படிதான் பயமுறுத்துவியா? இது என்ன பேய் வேஷம்? அத்தைய பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? எதுக்காக இப்படி டிராமா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு மீனா கத்துறாங்க. வீட்டுல இருக்க எல்லாரும் மீனா பேசுறது உத்து கவனிக்கிறாங்க. ரோஹிணி உடனே, மீனா சும்மா இருங்க அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு சொல்லும் போது, ஏய் போதுண்டி, உன் டிராமாக்கெல்லாம் நான் தலையாட்டிட்டு நின்னது போதுண்டி, இனிமேலும் உன் டிராமாவுக்கு நான் தலையாட்ட மாட்டேன். உண்மையை உடைச்சு சொல்லி எல்லாரும் பிரச்சனையும் தீர்த்து வை. உன்னால நான் கஷ்டப்படுறேன், உன்னால கிருஷ் கஷ்டப்படுறான். நீ பண்ற போலி வேஷம் எல்லாம் போதாதுன்னு இவனையும் நடிக்க கத்து கொடுத்து இப்ப இருந்த கிரிமினலா வளர்த்துக்கிட்டு இருக்க. நாளைக்கு இவன் வளர்ந்தா உன்னை விட பத்து மடங்கு போய் சொல்லி அடுத்தவங்களை ஏமாத்தலாம்னு கத்துக்கிடுவான். இதெல்லாம் தேவையில்லை. நான் கிறிஷோட நல்லதுக்காக மட்டும்தான் உன்னை பத்திய விஷயத்த சொல்லாம வீட்ல இருந்து மறைச்சு வச்சிருந்தேன். இப்ப நீ கிறிஷோட வாழ்க்கையவே ரெண்டும் கெட்டானா கெடுக்கலாம்னு நினைச்சிட்ட. உன்னை பார்த்து வளர்ற கிறிஷ் நாளைக்கு ஊர்ல இருக்க பத்து பேரை ஏமாத்துவான். நீ மனோஜையும் வீட்டுல இருக்க மத்தவங்களையும் ஏமாத்துறது பத்தாதுன்னு அடுத்த வாரிசா கிறிஷ் ஒன்னா மாதிரி ஒரு கெட்டவங்களா வளர வேண்டாம். இதனால கிறிஷ் கஷ்டப்பட்டா கூட பரவாயில்ல, அவன் திருந்தி நல்ல மனுஷனா மட்டும்தான் வளரணும். ஒன்னா மாதிரி பொய் சொல்றவளா ஏமாத்துக்காரியா வளர வேணாம் அப்படின்னு மீனா கத்துறாங்க. மனோஜ் உடனே, ஏய் மீனா என்ன சொல்ற? அப்படின்னா ரோஹிணி பொய் சொல்லி ஏமாத்துறான்னு சொல்றியா? அட முட்டாள் மனோஜே, அதுதான் யா உண்மை. அவ உடம்புக்குள்ள கல்யாணி பையெல்லாம் கிடையாது, அவளே கல்யாணி தான். இவளோட பையன் தான் இந்த கிறிஷ். இந்த உண்மை எனக்கு ஊருக்கு போனப்பவே தெரிஞ்சிருச்சு. இத வீட்டுல சொன்னா நானும் என் பையனும் செத்து போயிடுவோன்னு சொல்லி என்ன மிரட்டுனா. அவளுக்கு பொய் சொல்றதுக்கு ஆயிரம் காரணம். அத சொல்லி சொல்லி என்ன ஏமாத்தி மிரட்டி வச்சிருந்தா. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க வேண்டாம், ஒரு சின்ன பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு நினைச்சு நானும் அமைதியா இருந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இந்த உண்மையை மறைக்கிறதுக்கு. இன்னைக்கு என்னாலே தாங்கிக்க முடியல. இவ பேய் வேஷம் போட்டு நடிச்சா அதுல ஒரு காரணம் இருக்கு சரி. ஆனா இந்த சின்ன பையனுக்கும் அதையே சொல்லி கொடுத்து அவனையும் நடிக்க வைக்கிறான்னா நாளைக்கு இவன் வளர்ந்தா இதே மாதிரி எல்லாரையும் ஏமாத்தலாம், எல்லாத்தையும் காசு புடுங்கலாம் அப்படின்னு நினைக்க மாட்டானா? இது அவனுக்கு ஒரு தப்பான உதாரணமா ஆகாதா? அதுக்காகத்தான் என் மனசுல அடக்கி வச்சிருந்த உண்மை எல்லாத்தையும் எல்லார் முன்னாடி கொட்டிட்டேன். இனிமே முடிவெடுத்து தீர்ப்பு சொல்ல வேண்டியது உங்களோட கடமைகள். இந்த கிறிஷ் நல்ல விதமா வளரணும்னு ஆசைப்பட்டனே தவிர இவங்க அம்மா மாதிரியே பொய் சொல்லி வளரணும்னு ஆசைப்படல அப்படின்னு மீனா கத்துறாங்க. அண்ணாமலை வேகமா வந்து, ஏமா மீனா இரு, என்ன சொல்ற? கிறிஷோட அம்மா கல்யாணி செத்து போயிட்டாங்கன்னு தானே உங்க பாட்டி சொன்னாங்க. ஐயோ மாமா, கிறிஷோட அம்மா சாகவே இல்ல, இந்த கல்லு மாதிரி நிக்கிறாளே இவ தான் கிறிஷோட அம்மா, உண்மையான அம்மா இவ தான். இவ வாழ்க்கையில என்னென்னமோ பிரச்சனை வந்துருச்சான், அதனால உண்மையெல்லாம் மறைச்சு மனோஜ கல்யாணம் பண்ணிட்டாளாம். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ கிறிஷ இவ கூட வளர்க்கணுன்ற ஒரு கட்டாயம். கூட இருந்து மனோஜும் பார்த்தாதான் கிறிஷ் கூடவே வச்சுக்கிட்டு மனோஜ் கிட்ட பழக விட்டாதான் கிறிஷ் மேல மனோஜுக்கு அன்பு வரும். கிறிஷ நம்ம பையனா எடுத்து வளர்ப்பாருன்றதுக்காக இங்க கூட்டிட்டு வந்து வளர்க்கறதுக்கு ஆரம்பிச்சா ரோஹிணி. பரவாயில்ல, நானும் அதுக்கு சம்மதிச்சேன், கிறிஷோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். இன்னைக்கு நான் நினைச்சதுக்கு மாறா கிறிஷோட வாழ்க்கை கெட்டுதான் போக போகுது. அதை தடுக்கிறதுக்கு தான் நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோன்ன விஜயா வேகமா பயத்துல இருந்து தெளிஞ்சு எந்திரிச்சு ஓடி வந்து மீனாவை ஓங்கி ஒரு அறை. ஏய், அவ பொய்க்காரி, பொய் பேசுறவ எல்லாமே தெரியும்டி, ஆனா நீயும் ஏண்டி பொய் பேசுன? நீ நல்லவ தானே, நீ எப்ப உண்மையா தானடி பேசுவ, நீ ஏண்டி பொய் சொல்லி ஏமாத்துன, எதுக்குடி உண்மையை மறைச்ச? அப்பனா முக்கியமான குற்றவாளியே நீதான், முத நீ வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு விஜயா மீனாவை வீட்டை விட்டு வெளியில துரத்த போறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.